வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி வந்து கல்யாண வீட்டு மாங்காய் ஊறுகாய் எப்படி போடுறது தான் நம்ம பார்க்க போகிறோம். இது அம்மாவின் தென்றல் சேனல். அவங்க வந்து என்னோடய அக்கா தான். அவங்க தான் இப்போ பண்ண போகிறாங்க. வாங்க, அவங்க சேனலில் வந்து நிறைய சமையல், ஊறுகாய் வகைகள்லாம் வெரைட்டிஸாக நிறைய போடுறாங்க. நீங்கள் போய் பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பெரிய மாங்காய் முக்கால் கிலோ இருக்குங்க. அதை பெரிய கொஞ்சம் மீடியம் சைஸ் துண்டுகளாக கட் பண்ணி வெஜிடபிள் கட்டரில் அவங்க இன்னும் பொடியாக கட் பண்ண போகிறாங்க. அடுத்து வந்து பதினஞ்சு வரமிளகாய் எடுத்திருக்காங்க. கடுகு நான்கு ஸ்பூன் எடுத்திருக்காங்க. வெந்தயம் ரெண்டு ஸ்பூன் பவுட்ரு பண்ணியே வச்சுருக்காங்க. அடுப்பத்தை வச்சு வாணலியில் வச்சுட்டாங்க. இப்போ பதினஞ்சு வரமிளகாய் எடுத்திருக்காங்க இல்லைங்களா, அதையும் கடுகு நான்கு ஸ்பூன் எடுத்திருக்காங்க இல்லையா, அதையும் வடைச்சட்டியில் சேர்த்து வறுத்துக்க போகிறாங்க. வறுக்கும்போது கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரும். இதில் வந்து காம்போடு அவங்க போட்டுட்ருக்காங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா காம்பை நீக்கிட்டு கூட நீங்கள் வடைச்சட்டியில் போட்டு வறுத்துக்கோங்க. நல்லா கருகாமல் அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஓரளவுக்கு நல்லா கருகாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த மிளகாயில் நான் சூடு நல்லா ஏறினா போதும். அடுத்து வந்து அது கருகாமல் எடுத்து ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாம். ஒரு பக்கம் வெஜிடபிள் கட்டர் வச்சு அவங்க வந்து நல்லா பொடிய மாங்காவை வந்து கட் பண்ணி எடுத்திருக்காங்க. இந்த பக்கம் வறுத்த வரமிளகா, கடுகு, வெந்தய பவுட்ரு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கிட்டாங்க. இதில் வந்து அவங்க வந்து ஒரு அரை ஸ்பூன் கிட்ட வந்து பெருங்காயமும் போட்டு அரைச்சி எடுத்திருக்காங்க. திருப்பியும் அதே வடைச்சட்டியை அடுப்பு பற்ற வச்சு அந்த வடைச்சட்டியை வச்சிடுங்க. அவங்க முக்கால் கிலோ மாங்காய்க்கு அரை கிலோ நல்லெண்ணெய் எடுத்திருக்காங்க. முக்கியமாக ஊறுகாய் வந்து வந்து செக்கெண்ணெய் பயன்படுத்தலாம். நீங்கள் நல்ல பியூர் நல்லெண்ணெய் பயன்படுத்தலாம். இவங்க வந்து கம்பெனி எண்ணெய் தான் பயன்படுத்தியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா செக்கெண்ணெய் பயன்படுத்துவாங்க. இப்போ வந்து அடு வடைச்சட்டி காஞ்செடுத்தோம். காஞ்சதும் கடுகு வந்து போட்டு தாளித்தம் செய்யுங்க. கடுகு வந்து அதே மூன்று ஸ்பூன் போட்டிருக்காங்க. அப்புறம் கடுகு தாளித்தமானதும் சின்ன சின்னதாக கட் பண்ண மாங்காவை அந்த எண்ணெயில் சேர்த்துட்டாங்க. எண்ணெய் மிதமான சூட்டில் வச்சு எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுங்க. அதுக்கப்புறம் த கடுகு தாளித்தமானதும் வந்து நீங்கள் மாங்காவை சேர்த்துக்கோங்க. அந்த ஆயிலில் நல்லா வதக்கி கொடுங்க. இப்போ கொஞ்சம் போல் அவங்க வந்து உப்பு சேர்த்துருக்காங்க. ஏன்னா வந்து மாங்காய் சீக்கிரம் வதக்கணும் வதங்கணும் அப்படின்றதுனால அவங்க கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துருக்காங்க. காஷ்மீர் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அதையும் இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. நல்லா வதக்கி கொடுங்க. இப்போ நல்லா வதக்கி வதக்கி கொடுத்துட்ருக்காங்க. மாங்காவை கொஞ்ச நேரம் வதக்கி கொடுங்க. அந்த எண்ணெய் சூடோடு இருக்கும் பொழுது ஒரு பக்கம் பொடியெல்லாம் அரைச்சி இருக்கோம் இல்லைங்களா, அந்த பொடியை வந்து இந்த மாங்காவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதும் அந்த பொடியை வடைச்சட்டியில் சேர்த்துருங்க. இப்போ அந்த பொடியை அவங்க வடைச்சட்டியில் சேர்த்துருக்க சேர்க்க போகிறாங்க.
நல்லா ஓரளவுக்கு மாங்காய் வதங்கி எடுத்தோம். கல்யாண வீட்டில் உடனே வந்து இந்த மாங்காய் வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் பச்சை மாங்காவோட அந்த வாசத்தோட நல்லாயிருக்கும் கல்யாண வீட்டு மாங்காய். இப்போ அவங்க அரைச்ச பொடியை ஆட் பண்ணிட்டாங்க. மாங்காவோட நல்லா கலந்து கொடுங்க. காஷ்மீர் மிளகாய் தூளில் காரம் இருக்காதுங்க, அது கலருக்காக வேண்டி தான் அந்த மிளகாய் தூள் வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். அக்காவும் அதுக்காக தான் ஆட் பண்ணுறாங்க. இந்த வரமிளகா வந்து நல்லா காரம் இருக்கும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வரமிளகா சேர்த்துக்கோங்க. இவங்க பதினைந்து வரமிளகா எடுத்திருக்காங்க. இப்போ வந்து நல்லா வதக்கி கொடுத்துட்டாங்க. இந்த ஸ்டேஜில் வந்து எண்ணெய் மீதி அரை லிட்டர் எண்ணெயில் பாதி எண்ணெய் ஊற்றி அவங்க தாளித்தம்லாம் செஞ்ச பிறகு மீதி பாதி எண்ணெயை கடைசி ஸ்டேஜில் ஊற்றுறாங்க. எண்ணெய் வந்து ஊறுகாயில் மிதக்கணுங்க, அப்போ தான் ஊறுகாய் கெடாமல் இருக்குமா. அது மட்டும் இல்லை, கை போடக்கூடாது, கரண்டி போட்டு எடுக்கக்கூடாது, மரக்கரண்டி யூஸ் பண்ணி தான் நீங்கள் ஊறுகாவை பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு அக்கா சொன்னாங்க. இது வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. டக்குன்னு ஊறுகாயில் வந்து ஸ்பூனை போட்டே வச்சுருப்பாங்க. இதனால் பார்த்திங்கன்னா ஊறுகாய் வந்து கெட்டு போக நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இப்போ தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துருக்காங்க. அவங்க வந்து முக்கால் ஸ்பூன் கிட்ட உப்பு சேர்த்துருக்காங்க. முதல்ல வந்து அவங்க ஒரு உப்பு வந்து சேர்த்துருக்காங்க. எதுக்குன்னா மாங்காய் வதக்கும் போது அதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்காங்க. இது வந்து முக்கால் ஸ்பூன் தலை தட்டி சேர்த்துருக்காங்க. இப்போ வந்து நல்லா வதக்கிடுங்க. ஊறுகாய்க்கே கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருக்கணும், அப்போ தான் ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்குன்னு வாயில் பட்டோம்னு உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. சரியான சரி விகத்து விகிதத்தில் உப்பு சேர்க்கணும். இப்போ இவங்க வதக்கி கொடுத்துட்டாங்க. நல்லா கொதித்து எண்ணெய் பிரியிற ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுருங்க. இந்த ஊறுகாய் வந்து நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு பாட்டில் தான் சரியாக இருக்கும். இப்போ வந்து ஊறுகாய் வந்து ரெடியாக எடுத்து பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு மேலே மித மிதந்து வருது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ்வை தாராளமாக ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டு நீங்கள் பாட்டிலில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அம்மாவின் தென்றல் சேனலை போய் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். விதவிதமான ஊறுகாய் செய்யணும், விதவிதமான சமையலை கற்றுக்கணுன்னா அவங்க சேனல் பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் போய் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. இந்த ஊறுகாய் வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கு கூட நம்ம சட்னி இல்லை சைடிஷ் இல்லைன்னா இந்த ஊறுகாய் வச்சு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. இந்த பதிவு வந்து தொடர்ந்து உங்களுக்கு வேணும் அவங்களோட பதிவுன்னா அவங்க சேனலுக்கு போய் பாருங்கள். நன்றி.